நீ நம்புகிற மாதிரி நம்புகிறாய், பாடல்கள் பாடுகிறாய், ஜெபம் செய்கிறாய், வசனம் படிக்கிறாய். ஆனாலும் உன்னுள் அந்த உறுதியான விசுவாசம், அந்த வலுவான நம்பிக்கை, நான் நம்பியவரை அறிந்திருக்கிறேன், ஆகையால் நான் வெட்கப்பட மாட்டேன் என்ற விசுவாசம் உனக்கு இல்லை. அது வர வேண்டும். பவுலில் இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை என்னவென்றால், நான் நம்பியவரை நான் அறிவதால் நான் வெட்கப்படவில்லை. நம்பிக்கையுள்ள அனைவரும் இவ்வளவு வலுவாக இருந்தால் அருமை. அப்போது உலகம் முழுவதும் சுவிசேஷம் பரவி இருக்கும். அந்நியர்களுக்கு முன்பு நடுங்கி நடுங்கி வாழ்கிறார்கள். உங்கள் நம்பிக்கையை பார்த்து யார் ஈர்க்கப்படுவார்கள்? பேருக்கு மட்டும் விசுவாசி. அந்த பட்டத்தையாவது நீங்களே விலக்கிக் கொள்ளுங்கள். இல்லையெனில் எப்போதும் பயந்து கொண்டே இருங்கள். அல்லது நம்பிக்கையின் பேரில் நீங்கள் பயத்தை அடக்கி பெரிய வீரர்களைப் போல வாழ வேண்டும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீங்கள் மிகவும் வீரமாகவும் மிகவும் துணிச்சலாகவும் மிகவும் தைரியமாகவும் மிகவும் திடமாகவும் உங்கள் அணுகுமுறையில் இருக்க வேண்டும். ஏனெனில் கடவுள் ஒருபோதும் உங்களை தோற்கடிக்க மாட்டார். இயேசு ஒருபோதும் உங்களை தோல்வியடைய செய்ய மாட்டார்.